தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சரும் அஇஅதிமுக எனும் மகத்தான அரசியல் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராகிய எடப்பாடி கே.பழனிசாமி அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழகத்தினுடைய மிக பெரும் ஆளுமையாக கருதப்பட்ட அம்மையார் ஜெயலலிதா அவருடைய மரணத்திற்கு பிறகு தமிழகத்தினுடைய முதல்வராக பொறுப்பேற்று 4 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சியை தமிழகத்துக்கு தந்தவர். 2021க்கு பிறகு அஇஅதிமுகவில் அவருக்கு ஏற்பட்ட பல்வேறு சவால்களை முறையாக எதிர்கொண்டு இன்று மீண்டும் அஇஅதிமுகவை ஒரு வலுவான அரசியல் இயக்கமாக தூக்கி நிறுத்திய பெருமைக்கு உரியவர். 2024-ம் ஆண்டு அண்மையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகி வந்து புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு மகத்தான உண்மையான ஜனநாயக ரீதியான மதசார்பற்ற ஒரு முற்போக்கு கூட்டணியை வலுவாக அமைத்து நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றிக்கு வித்திட்டவர். தமிழகத்தில் நடைபெற்று வருகின்ற ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலையை அறிந்து தமிழக மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை உருவாக்கும் பொருட்டு 2026-ம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அவர் ஒரு மெகா கூட்டணியை அமைத்து தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்குண்டான உடல் நலத்தோடும் உள்ள நலத்தோடும் விளங்கிட இன்று அவருடைய பிறந்த நாள் வாழ்த்தாக 2026-ம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஈட்டவிருக்கின்ற மிகப்பெரிய வெற்றிக்கு முன்னோடியாக என்னுடைய நல்வாழ்த்துக்களையும் அவருக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவர் இன்னும் 100 ஆண்டு காலம் வாழவும், அவர் முழு உடல்நலத்தோடும் உள்ளநலத்தோடும் விளங்கிடவும், தமிழக மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை தந்திடுவதற்கு அவர் என்றும் திடகாத்திரமாக இருந்திடவும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக மீண்டும் என்னுடைய அவருக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.